இது நல்லவருக்கான அடையாளம். அவருக்கு மண்ணறை மணவரையாக ஆகிவிட்டது என்பதனுடைய அடையாளம். அடுத்து சொன்னாங்க, இதா துஃபினல் அப்துல் ஃபாஜிர், பாவத்தில் தன் வாழ்க்கையை மொத்தத்தையும் கழித்தவர், அல்லாவை மறந்து தன்னுடைய உலக வாழ்க்கையை மட்டுமே பிரதானமாக கொண்டு வாழ்ந்தவர், அல்லாவின் ரசூலினுடைய திருப்தியை கொஞ்சமும் எதிர்பார்க்காதவர், இவரை கொண்டு அங்கே மண்ணறையில் வைத்தால் மண்ணறை சொல்லுமாம், லா மர்ஹபன் வலா அஹ்லா, உனக்கு வரவேற்பும் கிடையாது, உனக்கு உபசரிப்பும் கிடையாது. இந்த பூமிக்கு மேல நடந்த மனுஷங்கள்லேயே எனக்கு ரொம்ப கோபத்தை தந்தவன் நீ, ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தியவன் நீ. எத்தனை அகங்காரம், எத்தனை பெரிய ஆணவம், எத்தனை பெரிய திமிரு உனக்கு, எனக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காது. இப்ப நீ என்கிட்ட வந்துட்ட, மேல நடந்துட்டு இருந்த, இப்ப கீழே வந்துட்ட, உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு, உன்னை நான் என்ன பண்ண போகிறேன் என்பதை நீ பார்க்கத்தான் போகிறாய் என்று சொல்லிவிட்டு அந்த மன்னரை அவரை நெருக்குமாம். அந்த நெருக்கும் விதத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே விவரித்தார்கள். தன்னுடைய ரெண்டு கரங்களை தூக்கி அந்த கரங்களிலே இருக்கக்கூடிய விரல்களை சொல் விரல்களை எடுத்து இப்படி காண்பித்தார்கள். இந்த விரல் இந்த கையில் இருக்கக்கூடிய விரலோடு எப்படி பின்னி பிணைகிறதோ இப்படி அவனுடைய உடல் பின்னப்படும், பிணையப்படும். வலது பக்கம் இருக்கக்கூடிய விழா எலும்பு இடது பக்கத்திற்கு போய்விடும், இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய விழா எலும்பு வலது வலது பக்கத்துக்கு வந்துவிடும். உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம் அப்படியே நொறுங்கிவிடும், சின்னாபின்னமாகிவிடும். சொல்லிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த கபரிலே அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பாம்பின் கூட்டமே சாட்டப்படும். எழுபதுக்கும் அதிகமான பாம்புகள் அங்கே அவன் அவனின் மீது தீண்டப்படுவதற்காக தீண்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் போட்டு விடுவான். சொல்லிட்டு சொன்னாங்க ஒரு செய்தி, அந்த பாம்பின் விஷமும் அதன் மூச்சும் எவ்வளவு ஆபத்தானது என்பதை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. அந்த கபரில் இருக்கும் ஒரே ஒரு பாம்பு வந்து இந்த பூமியிலே ஒரு சின்ன மூச்சை இழுத்து விட்டால் என்ன ஆகும் தெரியுமா? மொத்த பூமியும் நாசமாகி போய்விடும். அதனுடைய ஒரு சிறு மூச்சு இந்த பூமியிலே பட்டால் புற்பூண்டுகள் முளைக்காது, தாவரங்கள் வளராது, எந்த ஒரு தானியங்களும் கிடைக்காது. அவ்வளவு நாசத்தை ஏற்படுத்திவிடும் அந்த ஒரு பாம்பின் சிறு மூச்சு. அப்படி என்றால் அதன் மூச்சுக்கே இவ்வளவு பெரிய சக்தி என்றால் அது மாதிரி எழுபது பாம்புகள் சேர்ந்து ஒரு அடியானை தீண்டினால் அவன் கதி என்ன என்று கேட்டார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் அலறுவான், அவன் சத்தமிடுவான், அவனின் சத்தம் யாருக்கு கேட்கும்? அவனுடைய அலறல் யாருக்கு கேட்கும்? கூப்பிடுவான், வாருங்கள், உதவுங்கள், இப்படி தனியாக விட்டுவிட்டு போய்விட்டீர்களே, நான் என்ன செய்வது என்று அலறுவான். அவனை யார்தான் வந்து கை கொடுத்து காப்பாற்றுவார்? அன்பர்களே, இப்பொழுதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த வார்த்தையை முடிக்கும் பொழுதுதான் நபி சொன்னார்கள், இன்னமல் கபரு ரவுதத்தும் மின் ரியாதில் ஜன்னா அவு ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃப்ரின் நீரான். மண்ணறை இருக்கிறதே ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான். ஒன்னு அது சொர்க்கத்தின் பூங்காவனம், இல்லை என்றால் நரகத்தின் படுகொலி. ஒன்று அது சொர்க்கத்தின் பூங்காவனமாக இருக்கும். யாருக்கு என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நமக்கான இடம் மண்ணறை சொர்க்கத்தின் பூங்காவனமா, இல்லை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நரகத்தின் படுகொலியா? இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும். ரெண்டும் இல்லாம அங்கு கொஞ்சம் இங்க கொஞ்சம் அப்படின்னு கிடையாது. ஒன்னு சொர்க்கத்தின் பூங்காவனமாக இருக்கும், இல்லை என்றால் நரகத்தின் படுகொலியாக இருக்கும். நீங்கள் தான் உங்களுடைய மண்ணறையை எப்படியான நிலைக்கு மாற்ற வேண்டும் என்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்று அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். அன்பு சகோதரர்களே, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அலாவுல் ஹதரபின் ஒரு சஹாபி இருந்தாங்க. அலாவுல் ஹதரமி எக்கச்சக்கமான அற்புதங்களை காண்பிச்சவர். அவரிடத்திலே நான் கண்டு அதிசயப்பட்ட மூன்று விஷயங்கள் இருக்கிறது. அதனாலே எனக்கு ரொம்ப அவர் மேல பிரியம், பாசம் ரொம்ப அதிகம் உண்டு. அபூ ஹுரைரா சொல்றாங்க, அந்த மூணையும் சொல்றாங்க. நமக்கு மூணுல இப்ப நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வோம். மூணாவது விஷயம், நாங்க ஒரு ஊருக்கு போனோம், பஹ்ரைன் என்று ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரக்கூடிய சமயத்துல எங்களுடைய படையிலே தளபதியாக இருந்தவர் அந்த அலாவுல் ஹதரமி, அவர் வஃபாத் ஆயிட்டார். இறந்த பின்னாடி நாங்க அவரை நல்லடக்கம் செய்யணும்னு சொல்லி ஒரு இடத்திலே குழியை தோண்டினோம். நம்ம பாடியை தூக்கிட்டு போக முடியாத, போக வேண்டிய இடம் மதீனா, ரொம்ப நீண்ட தூர பயணம். எனவே இறந்து விட்டார், அங்கேயே தொழுகை வைத்து நடக்க நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று விரும்பினோம். இப்ப பொதுவாகவே இறந்துட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க? குளிப்பாட்டுவாங்க, அதற்கடுத்து கஃபர் இடுவாங்க. குளிப்பாட்டுறது எங்கள்கிட்ட தண்ணியே இல்லை. ஆனா பாருங்க ஆச்சரியம், அந்த நேரம் நாங்க இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் மழை பெஞ்சுது. அந்த மழை தண்ணியை எடுத்து புடிச்சு வச்சுக்கிட்டு நாங்க அதை கொண்டு அவரை குளிப்பாட்டினோம். அதற்கடுத்து கஃனிட்டோம். குழி தோண்டினோம், எங்களால் தோண்ட முடியவில்லை. மறுபடியும் மழை பெய்ந்தது அந்த குறிப்பிட்ட இடத்திலே. அந்த இடம் ஈரமாகி லேசா எங்களுடைய வாள்களை வைத்து அப்படியே குத்தி தோண்டி விட்டோம் குழியை. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தோண்ட முடிஞ்சது. சொல்றாங்களா இல்லையா, ஆறு அடி நீளத்துக்கு கபரு தோன்றாங்க. அதே மாதிரி அதனுடைய ஆழமும் ஒரு குறிப்பிட்ட ஆழம் இருக்கிறது. அவ்வளவு ஆழம் தோண்ட வேண்டும். உள்ளே வைத்த அந்த அந்த பிரேதம் வெளியே வர முடியாத அளவிற்கு நாம் அந்த குழியை அமைக்க வேண்டும். ஆனா எங்களால ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போக முடியல உள்ள. என்ன ஆச்சரியம், குழி தோண்டி முடிக்கிறோம், அங்க அப்படியே வெளிச்சமான வெளிச்சம், அப்படி ஒரு வெளிச்சம், எங்க கண்ணே கூசுச்சு. கண் கூசியது மட்டுமல்ல, அந்த வெளிச்சம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லி உத்து பார்த்தோம் நாங்க. அது பார்த்தா அப்படியே ஒரு பெரிய குகை மாதிரி அந்த வெளிச்சம் கூட்டு போய்கிட்டே இருக்குது, ரொம்ப தூரம் போகுது. இதுக்கு மேல எங்களுக்கு தோண்டவும் முடியல, சக்தி இல்லை. அந்த வெளிச்சத்தை பார்த்து நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், இறைவா இவர் உன்னுடைய நல்லடியார் என்பதை எங்கள் கண்களால் காண்பித்து விட்டாய். இவருடைய மண்ணறையை தோண்டுவதற்கு மலை கொடுத்தாய். நாங்க அடக்கம் செய்யறதுக்கு குழியை தோண்டி உள்ள வச்சா அது வெளிச்சமானா வெளிச்சம் அப்படி பிரகாசமா இருக்குது. நீ எப்படியான உபசரிப்பை இவருக்கு நீ தரப்போகிறாய் என்பதை இதிலிருந்தே நாங்கள் விளங்கி கொண்டோம் என்று அதற்கு செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்போ நல்லவர்களின் மண்ணறை விசாலமானதாக மட்டுமல்ல, வெளிச்சமானதாகவும் இருக்கும். இருள் சூழ்ந்ததாக இருக்காது, அச்சத்தை தரக்கூடியதாக இருக்காது, திடுக்கத்தையும் ஆபத்தையும் விளைவிக்கக்கூடியதாக அந்த கபூர் அவருக்கு இருக்காது. நன்மைகளை செய்து நல்லவர்களின் பட்டியலிலே நாம் இணைந்து கொள்கிற பொழுது நிச்சயமாக நமக்கும் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை அல்லாஹ் மண்ணறையில் தருவான் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். நாலு நாலு விஷயம் சொல்ல போகிறேன். நாலு விஷயத்தை செய்ய வேண்டும், நாலு விஷயம் செய்யக்கூடாது. இந்த நாளையும் நாளையும் பின்பற்றினால் நாலு விஷயத்தை செய்ய வேண்டும், நாலு விஷயத்தை செய்யக்கூடாது. இந்த ரெண்டையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இதை செய்தால் போதும், நம் மண்ணறை நமக்கு மணவரை, நம் மண்ணறை நமக்கு சுகம் தரும் அறை, நம் மண்ணறை நம்மை வரவேற்பதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பஞ்சு மெத்தை, குளிரூட்டப்பட்ட இடம், வெளிச்சமான இடம், சொர்க்கத்தின் காற்றும் நறுமணமும் வீசி கமழுகிற இடமாக அதை அல்லாஹ் மாற்றி விடுவான். என்ன நாலு செய்ய வேண்டும் குறித்துக் கொள்ளுங்கள். நாலு விஷயம் செய்ய வேண்டும். ஒன்னு, தொழுகையில் பேணுதல் மிக்கவராக இருக்க வேண்டும். ஐங்கால தொழுகையை நேமமாக பேணி தொழுகிற வாய்ப்பை நாம் தேடி இழுத்து பெற்றுக்கொள்ள வேண்டும். மண்ணறையின் ஆபத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் முதல் விஷயம் தொழுகையிலே நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். ரெண்டு, இரண்டாவது, மண்ணறை நமக்கு மகிழ்ச்சி தருகிற இடமாக இருக்க வேண்டும் என்றால் தான தர்மங்களை அதிகமாக கொடுக்க வேண்டும். பிறருக்கு கொடுக்கிற அந்த பழக்கம் இருக்கிறதே, நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். உலகத்திலேயே பெரிய மகிழ்ச்சி என்னவென்று என்னிடத்தில் நீங்கள் கேட்டால் நான் சொல்லுவேன், பல அறிஞர்கள் பல பல அனுபவப்பட்டவர்கள் சொல்வார்கள், கொடுப்பதுதான் சிறப்பான மகிழ்ச்சி. அதை விட பெரிய மகிழ்ச்சி ஒன்றும் கிடையாது. அந்த அதை வாங்கி கொண்டவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை பார்க்கும் பொழுது நமக்கு வருது பாருங்க, அதை விட திருப்தி, அதை விட சந்தோஷம் உலகத்தில் ஒண்ணும் இல்லை. எனவேதான் நபிகள் சொன்னார்கள், கொடுப்பதின் மூலம் இறைவனின் அந்த கோபமே அணைந்து விடுகிறது என்றார்கள். கொடுத்தால் இறைவனின் கோபம் அடங்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பர்களே, சதக்கா செய்ய வேண்டும். இரண்டாவது, சதக்கா செய்தால் நம் மண்ணறையை அல்லாஹ் நமக்கு மணவரையாக மாற்றித் தருவான். மூன்றாவது, அல்லாஹ்வின் வேதமாம் அல் குர்ஆனை ஓத வேண்டும், திலாவத் செய்ய வேண்டும். எனக்கு தெரியாதுங்க அஜரத்துங்க, எனக்கு எண்பது வயசு ஆயிப்போச்சு, நான் இதுக்கு மேல எங்கிட்டு போய் படிக்கிறது, எனக்கு ஓதவே தெரியாது. அன்பர்களே, நான் என்னை வைத்தே சொல்லுகிறேன், நான் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு என் ரப்பை இடத்திலே நான் சந்திப்பேன்?
உனக்கென்று அருளிய வேதத்தை உனக்கு ஓதத் தெரியவில்லையா என்று என்னை பார்த்து என் ரப்பு கேட்டால் தெரியாது அல்லாஹ் என்று எந்த முகத்தை வைத்துக் கொண்டு சொல்லுவேன்? உனக்காக வேண்டி அல்லவா கொடுத்த வேதம் அது, வாழ்வதற்கும் வாசிப்பதற்கும் அல்லவா கொடுத்த வேதம் அது. எத்தனை வருடம் வாழ்ந்தாய் உலகத்திலே, ஒரு கொஞ்ச நாள் கூட நீங்க அதுக்கு நேரம் ஒதுக்க மாட்டீங்க, படிக்கிறதுக்கு முயற்சிக்க மாட்டீங்க என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்டால் என்ன சொல்லுவோம்? எனவே கிராத்துல் குர்ஆன், மன்னரை மணவரையாக நமக்கு இருக்க வேண்டும் என்றால் குர்ஆனை வாசிக்க வேண்டும். மூணாவது. நாலாவது கஸ்ரத்து தஸ்பீஹ், அதிகமாக அல்லாஹ்வை துதிக்க வேண்டும், அவனை ஜபிக்க வேண்டும், அவனை நினைவு கூற வேண்டும். உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்கள். சுபஹானல்லாஹ் தான் தெரியும், சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் தெரியும், சொல்லுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள். ஹஸ்புனல்லாஹ் சொல்லுங்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக சொல்லுங்கள். என்ன தஸ்பீஹ் செய்கிறது தெரிகிறதோ அதை அதிகமாக சொல்லுங்கள். இந்த நாளும் நீங்கள் செய்தால் அல்லாஹ் நம் மண்ணறையை நமக்கான வசப்படுத்தி தருகிற இடமாக மாற்றுவான். மறுபடியும் சொல்லுகிறேன், தொழுகையில் கவனத்தோடு இருக்க வேண்டும். சதக்கா தான தர்மங்களில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓத வேண்டும். வாழ்றது அது நம்முடைய முக்கியமான விஷயம், ஓதுறது முக்கியமானது. நாலாவதாக அதிகம் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். இந்த நாளையும் செய்யணும், சரியா? அடுத்து நாலு சொல்ல போறேன், செய்யக்கூடாது. இந்த நாளையும் பின்னால் வரக்கூடிய நாளையும் ஒரு காலமும் செய்யவே கூடாது. இதை செய்யாமல் இருந்தால் அல்லாஹ் நம் மண்ணறையை நமக்கானதாக மாற்றி கொடுப்பான், மகிழ்ச்சி தருகிற இடமாக மாற்றி கொடுப்பான். வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அகலம் வசகலா, உங்களை வரவேற்கத்தான் நான் இங்கே நிற்கிறேன் தயாரிப்போடு, எவ்வளவு தூரம் உங்களுக்கு நான் உபசரிக்க போகிறேன் பாருங்கள் என்று மன்னரை நம்மிடத்தில் பேச வேண்டும் என்றால் பின்னால் சொல்லுகிற நாலு விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லவே கூடாது. அது எந்த ரூபத்தில் வந்தாலும் சரிதான். பொய் என்பது இருக்கிறதே, அதை விட ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது வேறொன்றும் இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாவத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா? கபுரத்து ஹியானத்தன் அன் துஹத்திஸ அஹாக ஹதீஸன் ஹுவ லக பிஹா முஸத்திகுன் வ அன்த லஹு பிஹி காதிபுன். நீ ஒரு செய்தி உன்னுடைய நண்பர்கிட்ட சொல்றா, உன்னுடைய சகோதரரிடத்திலே பேசுகிறாய், பேசும் பொழுது அவர் உன்னை நல்ல விஷயம் சொல்றார் போல தெரியுது, உண்மையா பேசிட்டு இருக்காரு என்று அவர் உன்னை உண்மைப்படுத்துகிறாய். ஆனால் நீ பொய்யை அப்படியே கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறாய். அவர் உன்னை நம்புறாரு, ஆனா நீ பொய் முகத்தை அவரிடத்திலே காண்பித்துக் கொண்டிருக்கிறாய். இதை விட பெரிய பாவம் ஒண்ணு இல்லைன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொய் என்பது இருக்கிறதே நம்முடைய ஈமானை அப்படியே கரைத்து விடும், ஈமானுக்கு மிகப்பெரிய சேதாரத்தை தரக்கூடிய. எனவே தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வ கூனூ மஅஸ் ஈமான் கொண்ட நல்ல மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள். சொல்லிட்டு அல்லாஹ் நிப்பாட்டல, வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோடு சேர்ந்திருங்கள். உங்கள் பேச்சில் பொய் இருக்கக்கூடாது, உங்கள் செயல்பாட்டில் பொய் இருக்கக்கூடாது, உங்களுடைய நடவடிக்கையிலே பொய் வெளிப்படக்கூடாது, உங்கள் கொடுக்கல் வாங்கலிலே பொய் இருக்கக்கூடாது, உங்களுடைய உறவுகளிலே பொய் இருக்கக்கூடாது. பொய்யை நீங்கள் தவிர்ந்து வாழ வேண்டும். ஒன்னு. ரெண்டாவது ஹியானத். ஹியானத் என்றால் நம்பிக்கைக்கு மோசடி செய்தல், நம்பியவருக்கு மோசடி செய்தல். இந்த விஷயமும் இருக்கக்கூடாது. கபரின் வேதனையை விட்டு நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஹியானத் என்பது வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை குறித்து நிறைய பேசியிருக்கிறார்கள். சின்னது தானே, இதனால பெருசா என்ன ஆக போகுது என்று நினைக்கக்கூடிய விஷயங்களும் கூட கபரிலே மிகப்பெரிய ஆபத்தாக வந்து நின்றிருக்கிறது என்பதாக வரலாறுகள் சொல்லுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய வழக்கு வந்துச்சு. ஹஜ்ஜிக்கு போனாங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவரை அடக்கம் செய்யணும்னு குழியை தோண்டினா குழியை தோண்டினா அங்க ஒரு கருணாகம் அப்படியே சுத்திக்கிட்டு இருக்குது குழிக்குள்ள. அதை மூடி இன்னொரு குழியை தோண்டினாங்க, அங்கேயும் இன்னொரு கருணாகம். இன்னொரு குழியை தோண்டினா அங்கேயும் ஒரு கருணாகம். என்ன பண்றதுனே புரியல. நேரா அந்த குழு பாடியை தூக்கிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு போயிட்டாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்டாங்க இந்த மாதிரி செய்தி. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, அந்த மூணு குழியில ஏதாவது ஒரு குழியில அவரை அடக்கிருங்க. ஏன்னா நீங்க இவரை தூக்கிட்டு பூமி முழுக்க தோண்டினாலும் எல்லா இடத்துலையும் பாம்பு வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இந்த குழு ஹஜ் எல்லாம் செஞ்சு முடிச்ச பின்னாடி ஊருக்கு போச்சு. ஊருக்கு போகும்பொழுது அந்த குடும்பத்தார்கிட்ட விசாரிச்சாங்க, அந்த பெண்கள்கிட்ட கேட்டாங்க, வீட்டு மனைவிட்ட கேட்டாங்க, உங்க வீட்டுக்காரர் என்னங்க செஞ்சாரு? வியாபாரம் பண்ணாரு. சரி, வியாபாரத்துல சரியா இருந்தாரா? ஏதோ இருந்தார். என்ன குறை அதை சொல்லிருங்க. இல்ல, கோதுமை வியாபாரம் பண்ணாரு, டெய்லி போவாரு, கடைக்கு போவாரு, விற்பனை பண்ணுவாரு, வந்துடுவாரு. வரும்பொழுது எனக்கும் எங்க குடும்பத்துக்கும் தேவையான அந்த கோதுமையை கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுவாரு. வந்த பின்னாடி அந்த மூட்டையில மிச்சத்தை போடணுமே, குறையுமே. அப்ப என்ன செய்வாரு, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ரொம்ப கெட்டுப்போன கோதுமையை கொஞ்சம் எடுத்து போய் அதை போட்டு கலந்துருவாரு. மறுநாள் கொடுக்கும்போது என்ன தெரியும் போது, ஒரு இருபத்தஞ்சு கிலோ மூட்டையில ஒரு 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 கிலோ மட்டும் கோதுமை ஒரு கெட்டுப்போன கெட்டுப்போனதை கலந்தா பெருசா என்ன தெரிய போகுது அப்படின்ற எண்ணத்துல இப்படி செஞ்சிருவார். இப்படி ஒரு சில நாட்கள் செய்திருக்கிறார். அப்பதான் சொன்னாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் செய்தது சிறியதுதான் என்று அவர் நினைத்திருக்கிறார், ஆனால் அதுதான் அவருடைய கபருக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வந்திருக்கிறது. எனவே மோசடி எந்த ரூபத்திலும் வரக்கூடாது. நம் வாக்கில் மோசடி வரக்கூடாது, நம் செயல்பாட்டில் மோசடி வரக்கூடாது, நம் கொடுக்கல் வாங்கலிலே மோசடி வரக்கூடாது. நீங்க பாக்குறத பார்த்தா இந்த உலகமே மோசடி உலகமா தானே இருக்குது. உலகமே இன்னைக்கு மோசடி தானே. என்னென்ன ரூபத்திலலாம் மோசடி வருது. ஆன்லைன்ல மோசடி, நம்பி.